எனக்கு முன்பாக வரக்கூடிய காலத்தாமதம் ஐயா களமல்லோ இல்லையோ அத்தாயிரமா கடங்கால என்ன எப்படி புத்தி காட்டினா பாவன பத்தாயிரம் ரூபாய் கரங்கால கைத்த பிடிச்சான் பணம் பத்தாயிரத்தி வச்சுட்டு காலத்து நான் எங்க போவேன் காலமாட்டி பத்தாயிரத்துக்கு ஐயா தேவலாங்க போயிட்டு தேவந்திர பூ கிட்ட வாங்கிட்டு வரேன்

நாலு ஒரு மேலே போயினு ஒரு வண்ணம் பசு தல தல நல்லா ஆயிப்போச்சு பசு சில ஆகி போச்சு அப்புறம் ஓட்டு போய் சந்தை நிந்தனோ இல்லையோ ஏன்னு ஐயா குடு சேனு பத்தாச்சு குடு சேனு பாஞ்சாத்து குடு போட்ட போட்டு போறாங்க நிக்காது அந்த சப்பம் பசு